கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 2024 மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை. மேஷம் ராசி நண்பர்களே உங்களுக்கு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் சுறுசுறுப்பான மற்றும் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே நிதி நிலைமை சீராக இருக்கும், செலவுகள் குறையும். தொழிலில் உங்கள் ஆற்றல் மற்றவர்களால் பாராட்டப்படும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே நீங்கள் புதிய நண்பர்களை சந்திக்க வாய்ப்பு. தொழிலில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல நாள். குடும்பத்தில் புதிய சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். கடகம் ராசி நண்பர்களே நீண்ட நாள் பிரச்சனைகள் இன்று தீரும். தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் ஆலோசனைகள் மதிக்கப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் அதிகரிக்கும். கன்னி ராசி நண்பர்களே இன்றைய நாள் சவால்கள் இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். தொழிலில் உங்களுக்கு சிறந்த அனுபவங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். துலாம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த நாள். உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய ஆதாயம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும் நாள். தொழிலில் உங்கள் செயல்பாடுகள் வெற்றியை நோக்கி நகரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தனுசு ராசி நண்பர்களே உங்கள் ஆற்றலுக்கு வியப்பூட்டும் அளவிற்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். மகரம் ராசி நண்பர்களே நிதிநிலை உங்களை மகிழ்ச்சியாக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் சிந்தனைகள் மற்றும் முடிவுகள் வெற்றியைத் தரும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். மீனம் ராசி நண்பர்களே உங்களுக்கு ஆன்மீக உற்சாகம் அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். வியாழக்கிழமை உங்களின் ஆர்வங்களுக்கும் முயற்சிகளுக்கும் சிறந்த பலன் தரும் நாள். நன்றி.